நெக்ஸ்ட் முத்துவை கூப்பிடு.
ஏய் முத்தே, முத்தே, முத்தே. அச்சை, ஒழுங்கா உட்காரு, கை கட்டு.
சொல்லுப்பா, உன் பேர் என்ன?
முத்தே வடக்கு நான்தா.
ஏய் பண்ணாட பண்ணாட, அது முத்து வடுகநாதன். எத்தனை தப்பா உனக்கு சொல்லி தருவாங்க, மண்ணில் ஏறாத உனக்கு.
ஐயா என்ன ஐயா வாயில வரல, நான் என்ன பண்ணுவேன்? ஆ
நீ விட அர்ச்சனா, நீ சொல்லுப்பா.
முத்து வடுக்கு நாதன்.
ஆ சரி சரி, உன் ஹாபிஸ் என்ன?
ஆ
நல்லா ஓபி அடிப்பேன்.
அர்ச்சனா, அது ஹாபிஸ்.
சரி சரி, சாரிப்பா. உன் ஹாபிஸ் என்ன?
My hobbies R மாத்தாமெட்டிக்ஸ்னா ரொம்ப பிடிக்கும்.
மாதா மெடிக்ஸா?
அண்டு மாத்தாமெட்டிக்ஸ் நல்லா பண்ணுவேன். சைக்கிளிங்கு, கார்டனிங்,
ஓ
அப்பாலப்ப மெடிடேஷன் பண்ணுவான், சிங்கிங், டெட் டான்சிங்,
ஆ
பரதநாட்டியம்.
பரதநாட்டியம்.
ஓ, பரதநாட்டியம்.
எப்படி சோவா ஆச்சுனா?
ஓகேல.
ம் சரி, இதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ
ஃபர்ஸ்ட் என்னமோ சொன்னியே, அது என்ன சொன்ன?
மாத்தாமெட்டிக்ஸ
பாரு பாரு, மாதா மெடிக்கல்ஸ் மாதிரி பேசுனுக்குறான். மேத்தமேட்டிக்ஸ் வாயில வர மாட்டேங்குது. என்ன உடி இவன் நாக்கு அத்து போட்டுறேன் நானு.
நான் ஆச்சுனா
இவன் வாயாலேயே
விடு அர்ச்சனா,
தகுற புள்ளையில உன்னை வெட்டி
வாழ்க்கை போயிரும் போல இருக்கு.
அர்ச்சனா
போட்டுருவேன் உன்னை. ஐயே
விடு அர்ச்சனா. இவன் ரொம்ப சொதப்புனா மௌன விரதம்னு சொல்லி சமாளிச்சிருவோம்.
ஐயோ
இந்த கம்நாட்லாம் வேற எதுவுமே செய்ய முடியாது. சே, ஏன்ச்சு போய் என் கண்முன்னாடி நிக்காத.
மாமி வட்டா.
ம் நெக்ஸ்ட்
நைனா,
என்னம்மா?
யோ நைனா.
ஆ வந்துட்டான் வந்துட்டான், இருடா. என்ன சொல்லு.
ம்
சொல்லுங்க அங்கிள், என்ன வேலை பார்க்குறேன்?
பார்க்கறதுக்கு கறி கடையில் கறி வெட்டுற மாதிரி தோணும். ஆனால் நான் சூப்பர் மார்க்கெட் ஓனர்.
நைனா, அவங்களுக்கே தோணலனா கூட நீயே பேசி தோண வச்சிருவ போலக்குதே.
ஆ கறி கடையை மறக்க சொல்லி சொல்லி மண்டை ஃபுல்லாக அதே ஞாபகமாக்கிதுமா.
சரி, கறிக்கடை பத்தியே நம்ம பேசணும். சூப்பர் மார்க்கெட் எங்க இருக்குது?
ஆ எல்லா இடத்துலையும் இருக்குதுமா.
பா, நீ வச்சுக்கிற சூப்பர் மார்க்கெட் எங்க இருக்குது?
ஓ அதான் கேட்குறியா? Anna Nagar main road.
Super uncle. அப்போ நம்ம வீட்டுக்கு தேவையானதெல்லாம் உங்க கடையிலேயே வாங்கிக்கலாம்ல?
ஆ தாராளமாக வாங்கிக்கலாம் மாப்பிள்ள.
ஐயோ,
ஐயோ அங்கிள், அப்படி எங்க அப்பா கேட்டா, தொழில் வேற குடும்பம் வேற, நமக்கு ஏதாவது வேணும்னா நம்ம காசு கொடுத்து கூட வேற கடையில வாங்கிக்கலாம்னு சொல்லுங்க. புரியுதோ?
கால் கிலோ கொடுத்தாலே திணறுவேன். இப்படி 1 கிலோக்கு வசனம் கொடுத்து பேசினா எப்படி மாப்பிள?
ஏ குமாரே, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. பிளான் கேன்சல்டா, சரியா? ஏன்னா இவங்கெல்லாம் வச்சுன்னு எல்லாம் உங்க வீட்டுல என்னால சமாளிக்க முடியும்னு தோணல.
ஐயோ
நான் என்ன சொல்லிடுறேன், குருவாயூர்ல என் குடும்பத்தை இட்டுன்னு போய் தொலைச்சிட்டான்னு சொல்லிடுறேன்.
அர்ச்சனா, அர்ச்சனா,
எனக்கு குடும்பமே இல்லை, நான் அனாதை. என்ன பின்ன என்னடா, வாயை திறந்தாலே 1/4 கிலோ அரை கிலோ நாட்டுக்கோழி நொரடபான்னு பேசுனுக்குது என் நைனா.
நீ ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுற?
இவரை வச்சு நான் எல்லாம் எப்படா சமாளிப்பேன்? பேசாம 7 நாள் உங்க வீட்டுல நாங்க குடும்பமா மௌன விரதம் வந்துடுறோம். என்ன
அங்கிள், ஒண்ணுமே இல்லை.
ஆ ஆ
என்ன கேள்வி கேட்டாலும் ஒன் வேர்ட்ல பதில் சொல்லுங்கோ.
ஆ ஆ
அப்படி உங்களுக்கு பதிலே தெரியலனாலும் இங்க வாங்க.
ஆ மஜாவாக்குது ஐடியா.
அவ்வளோதான் அங்கிள், இப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க.
சரிங்க மாப்பிள்ள.
என்னமோ பண்ணி தொலைங்க.
அம்மா.
அங்கிள் அங்கிள், இவ்வளோ ஃபாலோ இல்லை, இப்போ ரெஸ்ட் எடுங்கோ.
சரிங்க மாப்பிள்ள.
ஆ.
ஃபாலோ பண்ண சொன்னா என்ன ஃபாலோ பண்ணா என் நைனா? ஐயோ, என் தலைய வச்சிரும் போலகுதே, என் தலைய வச்சிரும்டா, என் தலைய வச்சிரும் போலடா மதனே.
அர்ச்சனா, அர்ச்சனா, இங்க பாரு. பயந்தா பயந்துட்டே இருக்க வேண்டியதுதான். நான் இப்போ பார்த்த வரைக்கும் எல்லாம் ஓகே தான். மிச்சதை நம்ம ஸ்பாட்ல போயிட்டு இம்ப்ரவைசேஷன் பண்ணிக்கலாம்.
குமாரே, நான் சொல்றது எங்கன்னா உனக்கு புத்தா இல்லையா? ஸ்பாட்ல போய் ஸ்பான்டனிட்டியோட பேசுறதுக்கு என் குடும்பம் ஒன்னும் தேட்டர் ஆர்டிஸ்ட் கிடையாது. வேடிக்கை பார்க்கறதே தப்பு தப்பா பண்ற அட்மாஸ்பியர் ஆர்டிஸ்ட். இவங்களெல்லாம் வச்சு ஒண்ணும் புடுங்க முடியாதுடா, சொன்னா புரிஞ்சுக்கடா.
அர்ச்சனா, அதுக்கு நம்ம என்ன படத்துல வர மாதிரி புது ஐயர் குடும்பத்தை தத்தா எடுக்க முடியும்? ஆ? எப்படியாவது 7 நாள் இவாளை வச்சுட்டு சமாளிச்சிட்டா போதும்.
7 நாள் இல்ல, 7 நாள். ஷோ.
சரி விடு அர்ச்சனா. சரி, இப்போ உனக்கு ட்ரைனிங் கொடுக்கலாம் வா.
மறுக்கா மறுக்கா சொல்லு, எனக்கு ட்ரைனிங். நான் மதனே, என் பர்ஃபார்மன்ஸ் மேல டவுட் ஆகுனுங்க.
மேடம்க்கு ட்ரைனிங் தேவையில்லையோ?
எந்த ட்ரைனிங்கும் இல்லாம தானே நான் உன்னே உசார் பண்ணேன்.
ம்.
ஏன் உன் குடும்பத்தை உசார் பண்ண முடியாது என்னால? அங்க வந்து லைவ்ல என் பர்ஃபார்மன்ஸை பாரு.
ம். ம்.